கேஸ் ஆன் பண்ணுங்கள். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விடணும். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் கடுகு. கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்தோடனே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கணும். இது மிதமான தீயில் வதக்கணும். ஒரு 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி ஒரு கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை ஒரு மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தண்ணியில் போட்டு வைங்க, இல்லைன்னா கத்திரிக்காய் கருத்து போயிடும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்குங்க. கத்திரிக்காய் இதில் சேர்த்து கொஞ்சமாக லேசாக வதக்கிட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இதுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்துக்கோங்க, அப்போ தான் அந்த எண்ணெய் கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக வைக்கணும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய்க்கு ஒரு பொடி பண்ணி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் தனியா, 1/2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சிக்கலாம். ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம். இதெல்லாம் கொஞ்சம் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு வறுத்துட்டு சூடு ஆறின பிறகு மிக்சியில் போட்டு இது மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ சுவைக்கேற்ப உப்பை போட்டு ஒரு கலக்கு கலக்கணும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியில் ஒரு ஸ்பூன் உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் தயாராகிடுச்சு. கேஸை ஆஃப் பண்ணிடணும்.